ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்க அப்படின்னா நான் நைட்டே வந்து சுண்டல் ஊற வச்சுட்டு படுத்தாச்சு. காலையில் எழுந்திரிச்சு சரி சுண்டல் புளிக்குழம்பு வைக்கலாம்னு நினச்சேன். ஆனால் வந்து வைக்க முடியல. ஆல்டர்னேட்டிவாக நான் வந்து வேறு குழம்பு வச்சுட்டேன். ஏன்னா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் சரி வெங்காயம்லாம் உரித்து லேட்டாகுமே அப்படின்ட்டு சரி டக்குன்னு அவங்களுக்கு ஸ்கூல் தாட் விடணுமே அப்படின்ட்டு வேறு குழம்பு வச்சிட்டேன். சரி ஈவினிங் வந்தால் பசங்களுக்கு வந்து சுண்டல் வேக வச்சு தரலாமே அப்படின்னு நினச்சா அதுவுமே முடியல. சரி சுண்டல் குழம்பே ஒரேடியாக வச்சுக்கலாம், ஏன்னா கத்திரிக்காயெல்லாம் நிறையா இருந்தது அப்படின்னு ஒரு காரணத்தினால விட்டுட்டேன். பார்த்தீங்க அப்படின்னா சுண்டல் ஊற வச்சு மூணாவது நாள் தான் சுண்டல் குழம்பு வைக்க முடிஞ்சுது. அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜிலேயே வந்து அது முளைச்செல்லாம் லைட்டாக வந்துருச்சு. சரி ஓகே நம்ம இப்படியே வச்சு புளிக்குழம்பு வச்சுக்கலாம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பலா கொட்டையும் கிடந்துச்சு. சரி எல்லாமே சேர்த்து வச்சிடலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா குக்கரில் சுண்டல், பலாப்பழ கொட்டை எல்லாமே சேர்த்து எல்லாம் வேக வச்சு வச்சுட்டு எல்லாமே ஒரு மூணு விசில் விட்டேன். ஏன்னா மூணு விசில் விட்டால் தான் பலாப்பழ கொட்டையும் வேகும் சுண்டல் வேகணுமே. நான் வந்து மூணு விசிலுமே நான் விட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து சுண்டல் புளி குழம்பு இந்த தடவை வந்து ரொம்ப சிம்பிளாக தான் நான் வச்சுருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாமே போட்டு எண்ணெயில் போட்டு வணக்கி புளிக்குழம்பு பவுட்ரு போட்டாச்சு. போட்டுமே அதை வந்து நல்லா வந்து அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் எல்லாம் இறக்கி வச்சாச்சு. அதுக்கப்புறம் தேவையான அளவு தேங்காய் இது எல்லாமே போட்டு மிக்சியில் அரைச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சுண்டலையும் பலாப்பழ கொட்டையும் சேர்ந்து வேக வச்சு எடுத்தாச்சு. எடுத்த வந்து பலாப்பழ கொட்டையில் வந்து தோலெல்லாம் இருக்கும். சரி அதைத்தான் நான் வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு இருந்தேன். சரி சூடு ஆறுனதுக்கப்புறம் அந்த வந்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு அது ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி போடலாம் அப்படின்ட்டு அதை தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். குழம்புக்கு தாளிச்சுட்றதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து புளிக்குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சோடனே வந்து வெந்தயம் கொஞ்சம், வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் கடுகு, கருவேப்பிலை தழை இது எல்லாமே போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட பார்த்தீங்க அப்படின்னா கத்திரிக்காய் நல்லா நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருந்தேன். அதையுமே நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா வந்து எண்ணெயில் வந்து கொஞ்சம் வந்து நல்லாவே கத்திரிக்காய் வந்து வதங்கிடணும். தண்ணியெலாம் எல்லாம் இருத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுண்டல் வந்து கத்திரிக்காய் கொஞ்சம் வெந்தோடனே சுண்டலே சேர்த்து நல்லா போட்டு நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுறலாம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெயில் வந்து கத்திரிக்காய் சுண்டல் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இதுக்கப்புறம் அரைச்சி வச்ச மிளகா எடுத்து நம்ம ஊற்றி நல்லா கலக்கி விட்டுறலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பலாப்பழ கொட்டையும் சேர்ந்து இப்போ போட்டு நம்ம எல்லாத்தையும் வந்து ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இனி வந்து புளியை கரைச்சி ஊற்றிடலாம். புளியை கரைச்சி ஊற்றி குழம்பு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் இறக்கி வச்சு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், புளி குழம்பு ரெடி. பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஆல்ரெடி நான் வந்து புளி குழம்புக்கு போடுற பொடி நான் வந்து கொஞ்சம் நான் வச்சுருந்தேன். அதனால் வந்து சிம்பிளாக அதை மட்டும் நான் போட்டுட்டு காய் மட்டும் வணக்கி விட்டு வெறும் வெங்காயம் தக்காளி பூண்டு மட்டும் அரைச்சி வந்து குழம்பு வந்து ரொம்ப சிம்பிளாக வச்சாச்சு. பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாட்டுக்கு நல்லா வந்து சூப்பராக இருக்கும் இந்த புளிக்குழம்பு. நைட்டு டிஃபன் இட்லி தோசைக்கும் வந்து தொட்டுக்கலாம். அருமையான புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க.